டேய், எனக்கு உங்க அண்ணனுக்கு தான் பிரச்சனை, ஒழுங்கா அவனை வெளில அனுப்பிடு.
முடியாது, அவன் ஆல்ரெடி வெளியே போயிட்டேன்.
ஏன்? டேய், வம்ப விலை கொடுத்து வாங்காத.
அப்போ நீ ஒரு அமௌண்ட் கொடு, பக்கத்தில் இருக்க கிரவுண்டை விலைக்கு வாங்குவோம்.
ஹலோ
ஆ ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, நான் இங்கே பேசுறேன்.
ஓ, நீங்கள் எங்கேயும் பேசுறீங்களா? நான் உள்ளே போய் பேசுகிறேன்.
டேய், நான் உன்கிட்ட தானே பேசுறேன்.
என்கிட்ட பேசுறது ஏன்டா ஃபோனில் பேசுகிற?
நான் போன்ல பேசவே இல்லையே.
இப்போ தான் நான் ஹலோன்னு சொன்னேன்.
அது ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
என் பேச்சுக்கு அண்ணன் தம்பின்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி சொல்லு, என்ன விஷயம்?
மூதேவி, நீ தான் என்ன தேடி வந்த, நீ சொல்லு என்ன விஷயம்னு.
உங்க அண்ணன்ட்ட போய் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
முடியாது, நீ நேராக தானே வந்த, நீ வேணா போயிட்டு திரும்பியே நடந்து வா, நான் போய் சொல்கிறேன்.
ஏன்?
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் பட.